கடந்த வாரம் கரூர் சம்பவத்தில், அதாவது போஸ்ட்மார்ட்டமில் பல குளறுபடிகள் நடந்துள்ளது என்று நாங்கள் பல புகார்கள் முன்னணி கூறியிருந்தோம். அந்த பாதிக்கப்பட்ட இறந்தவர்களின் குடும்பங்களை கூப்பிட்டு காவல்துறையினர் மிரட்டி முன்தேதியிட்டு கையெழுத்து வாங்கியதாக பல புகார்கள் வந்தது. அது குறித்தும் சிபிஐயிடம் நாங்கள் எங்களுடைய புகார்களை தெரிவித்துள்ளோம். ஏன்னா பல இறந்தவர்களுடைய குடும்பத்தினரை அழைத்து அவர்களை மிரட்டி அவர்களிடம் முன்தேதியிட்டு நாங்கள் தான் அவசரமாக போஸ்ட்மார்ட்டம் முடிச்சு தர சொன்னோம்னு சொல்லி தமிழக அதை கரூர் நகர ஸ்டேஷன்லேருந்து கரூர் எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்டு மிரட்டியதாக ஆதாரத்துடன் நாங்கள் புகார்களை தெரிவித்துள்ளோம். அது சம்பந்தமாக விரிவாக விசாரணை நடத்துவேன் என்று சிபிஐ தெரிவித்திருக்கிறோம்.
2026 தேர்தல் நெருங்க நெருங்க பார்த்தீங்கன்னா திமுக அரசுக்கு பயம் அதிகமாயிட்டே வருதுன்னு சொல்லலாம். ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியில் ஒவ்வொரு கோல்மால் வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அரசியல் டேட், அதாவது தேர்தல் டேட் அனௌன்ஸ் பண்ண அப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த நலத்திட்ட உதவிகளும் எந்த பணம் விஷயம் எதுவுமே கொடுக்கக்கூடாது. அதுதான் ரூல்ஸ், எலெக்ஷன் கமிஷனோட ரூல்ஸ். அதுதான் டேட் அனௌன்ஸ் பண்ண அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இலவசங்கள் கொடுக்குறது, இந்த காசு கொடுக்குறதெல்லாம் பண்ணால் சட்டப்படி குற்றம் அது. அதனால் அப்போ எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் இப்போ ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியில் ஒவ்வொரு கோல்மால் விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு லேப்டாப் கொடுத்தாங்க. அது அவங்க நினச்சாங்க இளைஞர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு வரும்னு நினச்சாங்க. அது அப்படியே அவங்களுக்கு ஒரு பேக் ஃபயர் ஆயிருக்குது. ஒரு சம விஷயம் ஒன்று நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் டெல்லியில் நடந்த விஷயத்தை பற்றியும் இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சம் அரசியல் நிகழ்வுகளை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Roadside Ambanis நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம அண்ணன் தலைவர் தளபதி விஜய் நம்ம பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு போகும்போது அந்த சிபிஐ குவார்ட்டர்ஸ் உள்ளே என்ட்ராகும் போதே பார்த்தீங்கன்னா வெளியே அவ்வளோ கூட்டம். ஸோ இது தமிழ்நாடா டெல்லியான்ற அளவு கன்ஃபியூஷன் இருந்து சொல்லலாம். காலைல நீங்கள் நியூஸ்லலாம் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட கொடியோட பார்த்தீங்கன்னா அவர் வரும்போது வெளியே நின்று இருக்காங்க. விஜய் நான் எல்லாருக்குமே கை காட்டு தான் உள்ளே போனார். நீங்கள் யோசிச்சு பார்த்தா தெரியும், இதுக்கு முன்னாடி சிபிஐ விசாரணை போன எல்லாருமே, அதாவது செந்தில் பாலாஜியாக இருந்தாலும் சரி, கலைஞர் கருணாநிதியாக இருந்தாலும் சரி, அவங்க உள்ளே போகும்போது அவங்களோட மனநிலையும் அவங்களோட ஃபேஸ் ரியாக்ஷன் எப்படி இருந்ததுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நம்ம தலைவர் தளபதி உள்ளே போகும்போது அந்த அதே சிரிப்பு முகத்தோட கருப்பு கலர் சட்டையை போட்டு அங்கே இருக்கிற எல்லாருக்குமே கையை காமிச்சு தான் உள்ளே போயிருக்காரு. ஸோ இதோட விஷயங்கள் என்னன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இதுக்கப்புறம் வேற ஒரு டேட்டு கேட்டிருக்காங்கன்னு தான் நான் கேள்விப்பட்டேன். வெளியே வந்து சிடிஆர் அண்ணா ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்திருந்தார். அதில் தெளிவாக சொல்லியிருந்தார், நம்ம எங்களுக்கு இந்த கட்சி சார்பாக பொங்கல் நிகழ்ச்சி, அதாவது பொங்கல் பரிசு இந்த நிகழ்ச்சியெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த ஜனநாயகன் படம் ரிலீஸ் சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் எல்லாம் இருக்குது. இதை முடிஞ்ச அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டேட் கொடுத்தீங்கன்னா அந்த டேட்டில் நாங்கள் விசாரணைக்கு வர ரெடியாக இருக்கும்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்திருந்தாரு. அது கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸ்டார்டிங்கில் ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு வீடியோ கிளிப்பிங் போட்டிருப்பேன், அதை நீங்கள் எல்லாரும் கவனிச்சிருப்பீங்க. அதாவது கேட்கும்போது ரொம்ப ஷாக்காக இருந்தது. அதாவது கரூரில் இருக்கிற ஒரு ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா இந்த இறந்தவங்க இருக்காங்களே, இந்த 41 பேர் இறந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா முன்னாடி நாளே, அதாவது போஸ்ட்மார்ட்டம் நடத்துறதுக்கு முன்னாடி நாளே பார்த்தீங்கன்னா எழுதி அந்த குடும்பத்தார்கிட்ட இருந்து சைன் வாங்கியிருக்காங்க. இது கேட்கும்போது ரொம்ப ஷாக்காக இருந்தது. இது சிபிஐ கிட்ட சொல்லியிருக்காங்கனால இந்த விஷயம் இப்போ வெளியே வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தீர்ப்பு எந்த அளவுக்கு வரப்போகுதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இதெல்லாம் ரொம்ப ஷாக்காக இருக்குது. ஆனால் ஆரம்ப காலத்தில் நமக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது, இது நடந்திருக்குமா இப்படி இருந்திருக்குமான்ட்டு. ஸோ இப்போ சிபிஐ வரைக்கும் இது வந்தோடனே தான் சில விஷயங்கள்லாம் நமக்கு வெளியே வருது. ஸோ இதை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி ஒரு சூப்பரான விஷயம், அதாவது லேப்டாப். தமிழக அரசு பார்த்தீங்கன்னா லேப்டாப்பு கொடுத்துருக்காங்க. ஆரம்ப காலத்தில் நான்லாம் ஸ்கூல் காலேஜஸ்லாம் படிக்கும்போது ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது இந்த லேப்டாப் கொடுத்துருந்தாங்க. அந்த லேப்டாப் இன்னும் நான் வச்சிருக்கேன், அது நல்லா தான் ஒர்க் ஆகிட்டு இருக்கு, இன்னும் நான் யூஸ் பண்ணி தான் இருக்கேன். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே லேப்டாப் கொடுத்தாங்க. நான் நினச்சேன் அப்போலேருந்து இனிமேல் கவர்மெண்ட் சைட்லேருந்து எல்லா வருஷமும் இந்த லேப்டாப் கொடுப்பாங்கன்னு நான் நினச்சேன். அதுக்கப்புறம் அது அப்படியே நின்று போச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஸ்டாலின் அவர்கள் வந்தாங்க. இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வாக்குறுதியெல்லாம் கொடுத்தாங்க, இந்த மாதிரி பண்ணுவோம் அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோன்ட்டு, எதுவுமே பண்ணல. இப்போ எலெக்ஷன் வர டைமில், அதாவது 2025 இப்போ எலெக்ஷன் வர டைமில் பார்த்தீங்கன்னா சைக்கிள் கொடுக்குறாரு, மாற்றுத்திறனாளிக்கு வண்டி கொடுக்குறாரு, இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு லேப்டாப் கொடுக்குறாரு. இதில் ஒரு ஹைலைட்டான விஷயம் என்ன தெரியுமா, இந்த கடைசி வருஷம் கொடுக்குறனால இதுக்கு முன்னாடி படித்து பாஸ் அவுட் ஆனாங்க தெரியுமா, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறுப்பாயிடுச்சு. என்னடா நாங்கள் படிக்கும் போதெல்லாம் நீங்கள் கொடுக்கவே இல்லை, வாக்குறுதியெல்லாம் கொடுத்தீங்க, ஓட்டெலாம் வாங்கினீங்க, ஏன்னா இந்த கடைசி நேரத்தில் எலெக்ஷன் வர டைமில் இந்த லேப்டாப் கொடுக்குறீங்களேன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் கோவத்தை ஏற்படுத்திச்சு. இவங்கெல்லாம் படித்த பசங்க, அவங்களுக்கு எல்லாருக்குமே நாலேஜ் இருக்குது, அவங்க கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க, எங்களை வச்சு நீங்கள் கேம் விளையாடுறீங்களான்னு கண்டுபிடிச்சாங்க. இந்த லேப்டாப் கிடச்ச உடனே இந்த பசங்களாம் என்ன தெரியுமா பண்ணாங்க, நேராக அதை எடுத்துகிட்டு போனேன் ஸ்டிக்கர் கடைக்கு, ஸ்டிக்கர் எடுத்துகிட்டு போய் கடைக்கு எடுத்துகிட்டு போய் ஃப்ரெண்டில் பார்த்தீங்கன்னா இந்த கலைஞரோட ஃபோட்டோவும் ஸ்டாலின் ஃபோட்டோலாம் இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா அதை கிழிச்சிட்டாங்க, ஏதோ எண்ணெய்லாம் போட்டு என்னமோ தடவை, இந்த ஆசிட்டோ என்னமோ வச்சு தடவுறாங்க, அந்த ஃபோட்டோ அப்படியே அழிஞ்சிடுது. அழிஞ்சு போனால் அதை வீடியோவாக ஷூட் பண்ணி ஆன்லைனில் ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மேலே ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க. அதில் எல்லாத்தையுமே தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதியோட முகத்தை வச்சு ஸ்டிக்கர் ஓட்டி தமிழக வெற்றி கழகம் எழுதிடுறாங்க. உள்ள ஓப்பன் பண்ணோன்னே கலைஞரோட ஃபோட்டோ, ஸ்டாலின் அவர்களோட ஃபோட்டோலாம் வருது. அதை பார்த்தீங்கன்னா வால்பேப்பரில் விஜயனோட ஃபோட்டோவை மாற்றுறாங்க. இதை அப்படியே வீடியோ ரெக்கார்ட் பண்ணி ஆன்லைனில் ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. இதை பார்த்து தமிழக அரசு நிஜமாலே காண்டாயிட்டாங்கன்னு சொல்லலாம். அவங்க 2 நாள் கழிச்சு இந்த விஷயம்லாம் ஆன்லைனில் ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. ஸ்ப்ரெட் ஆனோடனே 2 நாள் கழிச்சு அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. நியூஸ்லாம் வந்திருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது இந்த தமிழக அரசோட இந்த ஃபோட்டோ எல்லாம் அழிச்சவங்களும், அதாவது யார் யார் இந்த வால்பேப்பர் எல்லாம் மாற்றி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறீங்களே, இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கேரண்டி கிடையாது. இந்த லேப்டாப்புக்கு வாரண்டி கார்டு கொடுப்பாங்களா, அது கிடையாது. ஸோ யார் யார் கவர்மெண்ட் கொடுத்து அதே மாதிரி வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் ஏதாவது இஷ்யூஸ், அதாவது லேப்டாப்பில் ஏதாவது பிரச்சனைகள் வந்ததுன்னா திரும்ப ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் மாற்றுறதுக்கான ஏதாவது வேணும்னா அந்த லோகோலாம் இருக்கணும். அதாவது ஸ்டாலினோட முகமும் கலைஞரோட முகமும் இருந்தால் தான் அதை நாங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுவோம். நீங்கள் ஏதாவது அதில் மாற்றிருந்தீங்கன்னா உங்களுக்கு வாரண்டி கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் போடுறாங்க. யோசிச்சு பாருங்க எந்த அளவுக்கு அங்கே காண்டாயிருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்க. உள்ள ஏதாவது பார்ட்டு மாற்றிருந்தாலோ ஏதாவது விஷயம் பண்ணியிருந்தா நீங்கள் இதை சொல்லலாம். வெளியே இருக்கிற ஃபோட்டோ அழிச்சா உங்களுக்கு கேரண்டி கிடையாதுன்றாங்க. அப்போ அந்த அளவுக்கு காண்டாயிருக்காங்க. யோசிச்சு பாருங்க. இது தமிழக அரசோட லோகோ, அதாவது தமிழக அரசு லோகோ உங்களுக்கு தெரியும். அந்த லோகோ இருந்திருந்தா ஓகே, நம்மளோட வரி பணத்தில் தான் இந்த லேப்டாப் எல்லாருமே கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது தமிழக அரசு லோகோ இருந்தால் ஓகே, தமிழக அரசு கொடுத்துருக்காங்க. இதில் கலைஞரோட ஃபோட்டோவோ, நல்ல வேளை உதயநிதி ஃபோட்டோ போடல, போட்டிருந்தா அதை வேற மாதிரி ஒரு ட்ரெண்ட் பண்ணியிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் ஃபோட்டோலாம் போட்டு ஓப்பன் பண்ணோன்னே உள்ளே வரதே பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்களோட ஃபோட்டோ. இதெல்லாம் பார்த்து இந்த படித்த பசங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அறிவு இருக்குது. ஸோ அவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, என்னடா எங்களை இதை வச்சு நீங்கள் டார்கெட் பண்ணுறீங்களான்னு சொல்லி அவங்க எடுத்த உடனே மாற்றி அதை வீடியோ ஃபுட்டேஜ் வேறு எடுத்து வெளியே போட்டிருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு காண்டாகுமா ஆகாதா இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்? இதை பார்த்தோன்னா எனக்கு ஒரு சைடு சிரிப்பாக தான் வருது. அதே மாதிரி நிறைய தொகுதியில் தமிழ்நாட்டில் நிறைய தொகுதியில் பார்த்தீங்கன்னா திமுக சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த சட்டமன்ற தொகுதியில் அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த வெள்ளி குடம், அதே மாதிரி இந்த கொலுசு கொடுக்குறது, குத்து விளக்கு கொடுக்குறது, இந்த சில்வர் குத்து விளக்கு, இந்த அண்டா கொடுக்குறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ண ஆரம்பிச்சேன். ஏதோ ஒரு தொகுதியில் கேள்விப்பட்டேன், கிட்டத்தட்ட 15,000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா பொருட்கள் கொடுத்துருக்காங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம ரேஷன் கடைக்கு போனால் 3000 ரூபா பணம் கொடுக்குறாங்க. அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். போன வருஷம் கொடுக்கல, அதுக்கு முன்னாடி வருஷம் 1000 கொடுத்தாங்க, அதுக்கு முன்னாடி 1000 கொடுத்தாங்க. இவங்க ஆட்சிக்கு வந்து அடுத்த வருஷமே பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கொடுக்கல. டோட்டலாகவே கணக்கு போட்டு 5000 ரூபா தான் இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க ரேஷன் கடையில். அது மட்டும் இல்லாமல் அரிசி கூட பார்த்தீங்கன்னா அரை கிலோ கால் கிலோ இந்த மாதிரி கம்மி கம்மியாக கொடுக்குறாங்க. ஒரு தீஞ்சு போன ஒரு கரும்பு கொடுக்குறாங்க. வேற என்ன கொடுக்குறாங்க யோசிச்சு பாருங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் நமக்கு தராங்க. அது மட்டும் இல்லாமல் சட்டமன்ற தொகுதியாக பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறவங்க லோக்கலில் இருக்கவங்க மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்குறதுக்கு பட்டு புடவை, பட்டு சுடிதார் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்தந்த தொகுதியில் கொடுக்குறாங்க. இதை யோசிச்சு பார்க்கும்போது, அதாவது அந்த டைமில் பணத்தை கொடுத்தா இந்த எலெக்ஷன் கமிஷனில் பிரச்சனை வரும்ன்றனால முன்னாடி பொங்கல் பரிசுன்ற பேரில் பார்த்தீங்கன்னா எல்லா தொகுதியிலும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த 4 வருஷமா இவங்க இதை கொடுத்துருந்தாங்கன்னா இது நமக்கு பெருசாகவே தெரிஞ்சிருக்காது. ஓகே, தமிழ்நாடு கவர்மெண்ட்டு சூப்பராக வேலை செய்கிறாங்கன்னு சொல்லலாம். இந்த 4 வருஷம் முடிஞ்சு இந்த 2026 எலெக்ஷனுக்கு முன்னாடி வர பொங்கல் அதிகமாக அந்த பேரை வச்சு பொங்கல் பரிசுன்ற பேரை வச்சு இந்த வெள்ளி குடமும் இந்த சில்வர் குத்து விளக்கு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து அவங்க கொடுக்குறத பார்க்கும்போது எல்லாருக்குமே சந்தேகம் வருது. அப்போ பொதுமக்கள் கிட்ட நம்ம பேசும்போது அவங்க சொன்ன விஷயங்கள், போன வருஷம்லாம் இவனுங்க எதுவுமே பண்ணலை, நம்மளை ஏமாத்திட்டாங்க, இந்த வாட்டி எலெக்ஷன் வருதுன்றனால இந்த விஷயங்கள்லாம் பண்றாங்க. இப்போ எலெக்ஷன் டைம்ல என்ன தெரியுமா சொல்லுவாங்க, எங்க கிட்ட இருந்து சில்வர் குடம் வாங்கினீங்களாமா, எங்க கிட்ட இருந்து குத்து விளக்கு வாங்கினீங்களாமா, பட்டு புடவை நல்லா இருக்கே நாங்க கொடுத்தது தானே அப்படின்னு சொல்லி காட்டி சொல்லி காட்டி இவங்க கிட்ட இருந்து ஓட்டை வாங்கலாம்னு ஒரு பிளான் வச்சிருக்காங்க. இதுல மக்கள் தான் தெளிவாக இருக்கணும். எல்லாருமே தெளிவாக தான் இருக்காங்க. கேட்குறவங்களாம் என்ன சொல்றாங்கன்னா, பணத்தை நாங்கள் வாங்கிப்போம், குடத்தை நாங்கள் வாங்கிப்போம், சாரியை நாங்கள் வாங்கிப்போம், சுடிதாரை கூட நாங்கள் வாங்கிப்போம், ஆனால் ஓட்டு தலைவர் தளபதி விஜயனனுக்கு தான் போடுன்னு சொல்றாங்க. இதை கேட்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தமிழ்நாடு மக்கள் ரொம்ப விழிப்புணர்வா இருக்காங்கன்றத இதுல நல்லாவே தெரியுது. அது மட்டும் இல்லாமல் நேற்று இருந்த ஒரு ஹாட் டாபிக் என்னன்னு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம ராகுல் காந்தி அவர்கள் போட்ட ஆன்லைன்ல போட்ட ட்வீட், அதாவது எக்ஸ் தளத்தில் அவர் பண்ண பதிவு, அதாவது நம்ம ஜனநாயகன் ரிலீஸ் ஆகல, அதை சம்மந்தப்பட்டு பார்த்தீங்கன்னா மோடி அவர்களை கேள்வி கேட்குற மாதிரி இது ஒரு கண்டனத்துக்குரியது, இது தமிழ் கலாச்சாரத்தை முடக்குதுன்னு சொல்லி ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. தமிழ்நாடு ஃபுல்லாக இது பேசப்பட்டுச்சுன்னு சொல்லலாம். அவர் ரீசெண்டாக கூட நீலகிரி வரன் நேற்று வந்தாருன்னு நினைக்கிறேன், நீலகிரி வரன்ற மாதிரி நியூஸ் எல்லாம் பார்த்தேன். ஸோ அந்த நேரத்தில் இந்த மெசேஜ் போட்டனால தமிழ்நாடு ஃபுல்லாக இது பற்றிக்கிச்சு. ஆல்ரெடி திமுக அரசு பயத்தில் இருக்காங்க, எங்க காங்கிரஸ் நம்மளை விட்டு போயிடுமோ. காங்கிரஸ்ல இருந்து நிறைய மூத்த நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா விஜயனனுக்கு ஆதரவாகவும் பார்த்தீங்கன்னா ஜனநாயகனுக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது திமுக சைடில் நிஜமாலே பீதியில் இருக்காங்க. இப்போ ராகுல்ஜிக்கு வேற ட்வீட் போட்டாரா, ஐயோ என்னடா இது இந்த சைடு திரும்புது. ஆனால் அவருக்கு தெரியும். இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே அதே மாதிரி டிஎம்கே, இது ரெண்டு தான் இருந்தது. ஸோ பிஜேபி ஏடிஎம்கே கூட போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக டிஎம்கே என்ன பண்ணுவாங்க, காங்கிரஸ் கூட தான் போவாங்க. இப்போ ஒரு ஆப்ஷனலாக ஒன்று வந்திருக்கு, விஜய் அண்ணா வந்திருக்காரு, தமிழக வெற்றி கழகம்னு ஒரு பெரிய கட்சி இருக்கு. ஸோ இளைஞர்கள் ஃபுல்லாக கூட இருக்காங்க, நிறைய பேர், நிறைய செல்வாக்கு நம்ம விஜய் அண்ணனுக்கு இருக்கு. ஸோ எல்லாமே நம்ம சுற்றுப்பயணமாக இருக்கட்டும், அவரோட ஸ்பீச்சாக இருக்கட்டும், எல்லாமே தமிழ்நாடு ஃபுல்லாக பார்க்குறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய ஆப்ஷன் இருக்கு. ஸோ இவங்களால பேச முடியும், எங்களுக்கு நீங்கள் ஆட்சியிலும் பங்கு தர மாட்டேங்கிறீங்க, அதிகாரத்திலும் பங்கு தர மாட்டேங்கிறீங்க. இப்போ கூட ரீசெண்டாக திமுக சைட்ல இருந்து ஒரு பிரஸ் மீட் கொடுக்கும்போது அவங்க சொன்ன விஷயம் நீங்க பார்த்துருப்பீங்க, ஆட்சி வந்தால் திமுக தான் உள்ள இருப்பாங்க, கூட்டணி கட்சிகளாக நீங்க வெளியே தான் இருக்கணும், நீங்க எங்க கூட இருக்கீங்க அவ்வளவுதான், மீதி ஃபுல்லாக அதிகாரமும் உள்ள இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா திமுக ஆளுங்க தான் இருப்பாங்கன்னு சொல்லி அவங்க சைட்ல இருந்தே சொன்னாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கசப்பான அனுபவம் கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் விஜய்னா ஓப்பனிங்லேயே சொன்ன விஷயம் தான், எங்க கூட கூட்டணி வந்தீங்கன்னா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு தெளிவாக சொல்லிட்டாரு. சப்போஸ் நீங்க வரீங்கன்னா எங்க கட்சிக்கு இப்போ நீங்க வரீங்கன்னா நீங்களும் உள்ள இருப்பீங்க, உங்க கூட கலந்து பேசிதான் எல்லாமே தமிழக வெற்றி கழகம் முடிவெடுக்கும் சொன்னது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆஃபர் கூடன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா விஜயனா தெளிவாக சொல்லிட்டாரு. ஸோ நிறைய பேர் காங்கிரஸ்ல இருக்கிற நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம சைட்ல இருந்து கொடுக்குற விஷயம் என்னன்னா நீங்க வாங்க, அவங்க சைட்ல இருந்து கொடுக்குற விஷயம் என்னன்னா நாங்க வரோம் அப்படிதான் இருக்கு. ஸோ கூட்டணிகளும் எல்லாமே தகுடுபொடி ஆக போகுது. டிவிகே அதாவது தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட நிறைய பேர் கூட்டணிக்கு வர ரெடியா இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ஜனவரி எண்டுக்குள்ள ஓரளவுக்கு கிளியர் பிக்சர் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஆப்ஷன் இல்லாதனால யாரும் எங்கேயும் போகாம இருந்தாங்க. ஏன்னா டிஎம்கே ஏடிஎம்கே இது ரெண்டு தான் இருக்கு, இங்கேயும் அங்கேயும் தான் போயிட்டு இருந்தாங்க. இப்போ புதுசா ஒருத்தர் வந்தனால ஒரு பவர்ஃபுல் லீடர் இருக்கிறனால எங்க வேணா போலாம்ன்ற ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு கிடைச்சிடுச்சு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் 2026 எலெக்ஷன்ல வரப்போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ராகுல் காந்தி அவர்கள் இந்த ஜனநாயகத்துக்கு கொடுத்த ஆதரவு ஒரு பெரிய லெவலில் பேசப்பட்டுட்டு இருக்கு. நிறைய பேர் அதுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஹாட் டாபிக் நேற்று வந்து எல்லா நியூஸ்லையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ராகுல் காந்தி விஜய் அவர்களுக்கு ஆதரவு அப்படின்ற பார்க்கும்போதே ஒரு பவர் ஒன்று கிடைச்ச மாதிரி இருக்கு. ஸோ கூடிய விரைவில் நம்ம ஜனநாயகன் ரிலீஸ் ஆகும். நம்ம எல்லாருமே அதுதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் பொங்கல் ஜனநாயகன் இல்லாமல் நமக்கு பொங்கலே இல்லை, அந்த அளவுக்கு இருக்கு. ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் சார்பாக பொங்கல் நிகழ்ச்சி நிறைய இடத்துல நடந்துட்டு இருக்கு. இதை நாங்கள் இப்போ ஆரம்பிக்கல, மக்கள் இயக்கமாக இருக்கும் போதே நாங்கள் ஆரம்பிச்சது தான். புதுசாக வரல. இந்த ரேஷன் கடையில் வர மாதிரி இந்த வருஷம் 3000 எடுங்க, அடுத்த வருஷம் உங்களுக்கு ஒன்றுமே இல்லை, அதுக்கு அடுத்த வருஷம் 1000 கொடுக்குறோம், அந்த மாதிரி சீனே கிடையாது. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் விஜய் நம்ம மக்கள் இயக்கமாக இருக்கும்போது என்ன பொங்கல் பரிசு கொடுத்தோமோ அதே தான் இப்போ வரைக்கும் கடந்த 30 வருஷமா நாங்கள் என்ன பண்ணுறோமோ அதை தான் இப்போ நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அந்த லேப்டாப்பில் நம்ம யங்ஸ்டர்ஸ் பண்ண அந்த சம்பவம் இருக்கு பாருங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதெல்லாம் மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. ஸ்டாட்டா டேக்கர் பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
சரி, எங்களுடைய தலைவருக்கு விட்னஸ் சம்மன் வந்திருந்தது. அதன் அடிப்படையில் எங்களுடைய தலைவர் நேற்று டெல்லியில் சிபிஐ அலுவலகத்தில் ஆஜராகி அவர்களுக்கு தேவையான விளக்கத்தை அளித்தார். மேலும் இது தொடர்பாக அவர்கள் அதாவது இன்னைக்கு இன்றும் இல்லை இந்த வாரம் பொங்கல் நிகழ்ச்சியும் இருக்குது. படம் ரிலீஸ் சம்பந்தமாகவும் எங்களுடைய தலைவருக்கு பல கூட்டங்கள் டிஸ்கஷன்ஸ் இருக்கிற காரணத்தினால நாங்களே வந்து வேறு ஒரு தேதிக்கு நாங்கள் வேண்டுமென்று கேட்டுக்கொண்டோம். அதன் அடிப்படையில் அடுத்த வாரம் ஏதாவது ஒரு தேதி எங்களுடைய தலைவரின் நேரத்தை பொறுத்து வேறொரு தேதியில் மீண்டும் ஒரு நாள் ஆஜராகி தேவையான விளக்கத்தை நாங்கள் இன்னும் கொஞ்சம் பெண்டிங் இருக்கிறதெல்லாம் நாங்கள் முடிக்கணும் கேட்டுக்கொண்டார்கள். ஸோ அதன் அடிப்படையில் தான் நாங்கள் அடுத்த வாரம், ஏன்னா இன்றைக்கி பல நிகழ்ச்சிகள் ஆல்ரெடி எங்களுடைய தலைவருக்கு பிளான் ஆயிருக்கனால அதனால் நாங்கள் அடுத்த வாரம் அது தொடர்பாக மீண்டும் கேட்டுக்கொண்டோம். அந்த தேதி முடிவான பிறகு கண்டிப்பாக அது தொடர்பாக தெரிவிப்போம். வேறு ஏதாவது இருந்தால் கேட்கலாம்.
டேட் 19ங்கிறாங்க, 19 ஃபைனல் பண்ணிட்டீங்களா?